ஹலோ கைஸ், பிளட் டொனேஷனை இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் நிறைய பேர் பண்றாங்க. ஸோ இது உலகம் ஃபுல்லாக உள்ள நிறைய மக்களோட லைஃபை சேவ் பண்ணிருக்கு. ஸோ இந்த வீடியோல எந்த பிளட் குரூப் உள்ளவங்க எந்தெந்த பிளட் குரூப்ஸ்க்கெல்லாம் டொனேட் பண்ணலாம் அண்ட் ரிசீவ் பண்ணிக்கலாம்னு சொல்றேன். வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா எமர்ஜென்சி டைம்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆக்சுவலி பிளட் குரூப்பை ஏபிஓ சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அண்ட் இதுல மெயினா 4 groups and 8 types இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ பிளட் குரூப்ஸோட மேட்சிங் பத்தி பார்க்கலாம். ஏ பாசிட்டிவ் பிளட் குரூப் உள்ளவங்க A positive and AB positive உள்ளவங்களுக்கு பிளட் டொனேட் பண்ணலாம். A positive, A negative and O positive, O negative blood group உள்ளவங்க கிட்ட ரிசீவ் பண்ணிக்கலாம். அண்ட் ஓ பாசிட்டிவ் உள்ளவங்க O positive, A positive, B positive and AB positive உள்ளவங்களுக்கு டொனேட் பண்ணிக்கலாம். And O positive and O negative உள்ளவங்க கிட்ட இருந்து மட்டும் ரிசீவ் பண்ணிக்கலாம். பி பாசிட்டிவ் உள்ளவங்க பி பாசிட்டிவ் அண்ட் ஏபி பாசிட்டிவ்க்கு டொனேட் பண்ணலாம். B positive, B negative, O positive, O negative blood குரூப்ஸ்ல இருந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். அண்ட் ஏபி பாசிட்டிவ் உள்ளவங்க ஏபி பாசிட்டிவ்க்கு மட்டும் தான் டொனேட் பண்ண முடியும். பட் எல்லா குரூப்ஸ்ல இருந்தும் ரிசீவ் பண்ண முடியும். அண்ட் ஏ நெகட்டிவ் குரூப் உள்ளவங்க A positive, A negative, AB positive, AB negative உள்ளவங்களுக்கு டொனேட் பண்ணிக்கலாம். And A negative and O negative உள்ளவங்க கிட்ட இருந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். அண்ட் ஓ நெகட்டிவ் உள்ளவங்க எல்லா குரூப்புக்கும் டொனேட் பண்ணலாம். பட் ஓ நெகட்டிவ் கிட்ட இருந்து மட்டும் தான் ரிசீவ் பண்ண முடியும். அண்ட் பி நெகட்டிவ் குரூப் உள்ளவங்க B positive, B negative and AB positive and AB நெகட்டிவ்க்கு donate பண்ணிக்கலாம். And O negative and B negative கிட்ட இருந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். அண்ட் லாஸ்டா ஏபி நெகட்டிவ் உள்ளவங்க AB positive and AB negative உள்ளவங்களுக்கு டொனேட் பண்ணிக்கலாம். And A negative, B negative, O negative and AB negative groups உள்ளவங்க கிட்ட இருந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்க.